அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே காகம் கரைந்தால் அதற்கு நிறைய பலன்கள் இருக்கிறது. காகம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி கத்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவான்னு சொல்லுவாங்க. அதே போல் காகம் ஒவ்வொரு திசையில் கத்தினாலும் அதற்கு உண்டான பலன்கள் வேறு வேறு மாதிரி இருக்கும். அதே போல் காகம் மரத்தின் மீது கூடு கட்டினால் அதற்குண்டான பலன் என்பதை என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. காகம் வீட்டின் மேல் உட்கார்ந்து எந்தெந்த திசையில் கரைந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அது நல்லதா கெட்டதா என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே காகங்கள் மூன்று வகைகள் இருக்கின்றன. முதலாவதாக உடல் முழுவதும் கருப்பாகவும் தலை கழுத்து பகுதி மட்டும் சாம்பல் நிறமாகவும் கொண்ட காக்கைகளுக்கு பெயர் மணி காக்கைகள் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாவதாக உடல் முழுவதும் முழு கருமை நிறம் கொண்டவை அண்டங்காக்கைகள் என்று அழைக்கப்படுகின்றன. மூன்றாவதாக அரிதாக தென்படக்கூடிய வெள்ளை நிற காக்கைகளாகும். கருமக்காரகன் என அழைக்கப்படக்கூடிய சனி பகவானின் வாகனமாக காக்கை சொல்லப்படுகிறது. மேலும் அதை நம்முடைய பித்ருக்கள் என்னும் முன்னோர்களாக நாம் வணங்கி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள்தான் காகங்களாக நம்மை வலம் வருகின்றனர் எனவும் சொல்லப்படுகிறது. அதே போல உடல் முழுவதும் மிகவும் கருப்பு நிறம் கொண்ட காக்கைகள் வீட்டின் பக்கத்தில் அல்லது வீட்டின் மீது அமர்ந்து கத்துது என்றால் அது தீய சகுனத்தை உணர்த்தக்கூடியது என்று எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலுக்காக வீட்டை விட்டு கிளம்புவதாக இருந்தாலும் சரி, வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்ட பிறகு அந்த செயலை தொடங்குவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள விநாயகர் மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. தலை மீது காகம் தாக்க வருவதை நாம் நிறைய தடவை பார்த்திருப்போம். அது தான் இட்ட முட்டைகளை காப்பாற்றுவதற்காகவும் அல்லது குஞ்சுகளை பாதுகாப்பதற்காகவும் அப்படி நடந்து கொள்கிறது என்று கூறினாலும் கூட பல நேரங்களில் சம்பந்தமே இல்லாமல் அப்படி வந்து நம்மை தாக்க வருவதும் உண்டு. இப்படி காகம் தாக்க வந்தால் தீய சகுனத்தை அல்லது ஆபத்தை உணர்த்தக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. நம்முடைய வீட்டில் அல்லது எதர்ச்சியாக வெள்ளை நிற காகத்தை காண்பது தீய சகுனத்தின் அறிகுறி என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சில சமயங்களில் மணிக்காகம் என்னும் சாதாரணமான நாம் காணக்கூடிய காகம் கூட நம்முடைய வீட்டின் முன்பு அமர்ந்து தொடர்ந்து கத்துவதை பார்த்திருக்கிறோம். இது நமக்கு நல்ல செய்தியை நல்ல சகுனத்தை உணர்த்தக்கூடியது என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த மணிக்காகம் அடிக்கடி நம் வீட்டின் முன்பு வந்து கத்தியதை கண்டால் நமக்கு வீடு மனையோகம் உண்டாகப் போகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல நம் வீட்டிற்கு விருந்தினர்களின் வருகை ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. இப்படி மணிக்காகம் நம் வீட்டிற்கு முன்பு வந்து அடிக்கடி கத்தினால் வீட்டின் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. பல குடும்பங்களில் பெரியவர்கள் தினமும் காக்கைக்கு உணவு வைப்பதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். தினமும் காக்கைக்கு உணவு வைக்க முடியாதவராக இருந்தாலும் அமாவாசை தினத்தில் தங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு முன்னோர்களின் வடிவமாக நம்பக்கூடிய காக்கைகளுக்கு உணவு வைப்பது இன்றும் நிறைய பேர் கடைபிடித்து வருகிறார்கள் என்றும் சொல்லலாம். முன்னோர் வழிபாடு மற்றும் காக்கைக்கு உணவு வைப்பது பிரிக்க முடியாத ஒரு செயலாகத்தான் இருந்து வருகிறது இன்றளவும். மற்ற பறவைகளுக்கு இல்லாத மகத்துவமான கூடி உணவை உண்ணும் பழக்கம் காகத்திற்கு இருக்கிறது. அதே போல பிற பறவைகளுக்கு தரக்கூடிய முக்கியத்துவத்தை விட காகங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருவது வழக்கமாக இருந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் காகங்கள் தங்களுடைய முன்னோர்களாகவே பார்க்கப்படுகின்றன. காகம் கரைவது கூட சில சகுனங்களை உணர்த்துவதாகவும் நம்பப்படுகிறது. அதே போல மரங்களில் வாழும் காகங்கள் பொதுவாக 20 வருடங்கள் வரை உயிர் வாழக்கூடியதாகவும், பெண் காகங்கள் 3 வருடத்திலும் ஆண் காகங்கள் 5 வருடத்திலும் பருவம் அடைந்து விடுகின்றன. கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரித்தும் விடுகின்றன. அதே போல உலகத்தில் அதிக வருஷம் உயிர் வாழ்ந்த காகமாக சொல்லப்படுவது அமெரிக்காவில் உள்ள காடுகளில் வாழும் காகங்கள் ஆகும். காகம் மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசையை பார்த்து கத்தினால் அரசாங்க ஆதரவு, நண்பர்கள் சேர்க்கை, பொன் லாபம், தன லாபம், நல்ல உணவு கிடைக்கும் என்று அர்த்தமாகும். அதே போல தென்கிழக்கு திசையை நோக்கி காகம் கத்தினால் வீட்டில் பொன் சேரும் என்றும் சகுனத்தை உணர்த்துவதாகும். இறந்த காகம் ஒருவரின் மரணத்தை முன்கூட்டியே அறிவிக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சாலையில் இறந்து போன காக்கையை பார்த்தால் எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நெருக்கடி வரப்போகிறது என்று அர்த்தமாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல இறந்த காகமும் சனியின் கோபத்தை வெளிப்படுத்துகிறது. இது சனியின் தோஷத்தை குறிக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போன்று வீட்டிற்கு வரும் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அர்த்தங்கள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி குறிப்பிட்ட இந்த இரண்டு உயிரினங்களும் வீட்டிற்கு வரும்போது அபசகுணமாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக வீட்டில் நிதி சிக்கல்கள் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் சகுனம் பார்த்து செய்வதையே வழக்கமாக வைத்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் சகுனம் பார்த்து பல காரியங்கள் செய்வதை நாம் பார்த்திருக்கிறோம். பூனை குறுக்கே போனால் சகுன தடையாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல பள்ளி சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரம் படித்து அதன்படி பல காரியங்களில் முடிவு செய்யப்படுகின்றன.
அதே போல் பயணம் செய்யும் போது நிறைகுடம் கொண்டு வரும் பெண் எதிரே வந்தால் நல்ல சகுனமாகவும் சொல்லப்படுகிறது. துணி துவைப்பவர்கள் அழுக்கு துணியை சேகரித்து கொண்டு எதிரே வந்தால் நாம் போகும் காரியம் நிச்சயமாக வெற்றியில் முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல நம்முடைய உறவினர்கள் போலவே நம்முடன் இருக்கும் காகங்களும் சில சகுனங்களை உணர்த்துகின்றன. 1500 ஆண்டுகளுக்கு முன்பு காக்கைகள் பற்றி நூற்றுக்கணக்கில் சமஸ்கிருத ஸ்லோகங்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் விவசாயம் மற்றும் மரங்களுக்கு வரும் வியாதிகள், நிலத்தடி நீர் கண்டுபிடிப்பு, கோவில் கட்டுவது, விக்கிரகம் வைப்பது, சகுன சாஸ்திரங்கள், கட்டிடம் கட்டுவது, வீடுகளின் வகைகள், மலர்கள், யானை, குதிரை, பசு மாடுகள் தொடர்பான சாஸ்திரங்கள், வானிலை, மழை, மேகம் தொடர்பான சாஸ்திரங்களும் அதில் எழுதப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் ஒரு மரத்தில் காக்கையின் கூடு எந்த கிளையில் இருக்கிறது என்றும் அதற்கு மழைக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் வராக மிகிரர் எழுதியிருக்கிறார். தை மாதமான வைகாசி மாதத்தில் நல்ல ஒரு மரத்தில் காகம் கூடு கட்டினால் தானிய விளைச்சல் அமோகமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல ஒரு பட்டு போன மரத்தில் கூடு கட்டினால் பஞ்சம் மற்றும் அழிவு ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. மரத்தின் கிழக்கு புற கிளையில் கூடு கட்டினால் இலையுதிர் காலத்தில் மழை பெய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. அதை மட்டும் இல்லாமல் மேற்கு கிளையில் கூடு கட்டினால் மழைக்காலத்தில் மட்டும் மழை பெய்யும் என்றும் கூறுகிறது. அதே போல தெற்கும் மற்றும் வடகிழக்கு கிளைகளில் கூடு கட்டினால் மழை காலத்திற்கும் காற்றாடி காலத்திற்கும் இடையே மழை பெய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. மரத்தின் உச்சியில் கூடு கட்டினால் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களுக்கும் மழை கொட்டும் என்றும் கூறப்படுகிறது. தென்கிழக்கு திசை கிளையில் கூடு கட்டினால் அவ்வப்போது மழை பெய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. தென்மேற்கு திசையில் கூடு கட்டினால் காற்றாடி கால பயிர்கள் தழைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கோவில்கள், வீடுகள், முட்புதர்கள் ஆகிய இடங்களில் காகம் கூடு கட்டினால் பசி, பட்டினி, பஞ்சம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. காக்கைகள் கூட்டம் போட்டு கத்தினால் பஞ்சம் வரப்போகிறது என்ற அர்த்தமாகும். அதே போல ஊரை சுற்றி வந்து கத்தினால் எதிரிகள் ஊரை முற்றுகையிடுவார்கள் என்றும் அர்த்தமாகும். அதே போல காகங்கள் தனித்தனியாக கத்தினால் அழிவு ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. சுனாமி, பூகம்பம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றுக்கு முன் இப்படி தான் பறந்துள்ளன. அது மட்டும் இல்லாமல் காகங்கள் இரவில் வலம் வந்தால் ஊருக்கு அழிவு ஏற்படும் என்றும் அர்த்தமாகும். ஒரு சில மனிதனை காகம் வலம் வந்தால் அவனுக்கு சொந்தக்காரர்களிடமிருந்து தொல்லை ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இடமிருந்து வலம் போனால் எதிரிகள் இடமிருந்து தொல்லை ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. காகம் யாரை தாக்கிறதோ அவர்களுக்கு எதிரிகள் பெருகுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல காகம் மஞ்சள் நிற பொருட்களை உங்களிடமிருந்து எடுத்து பறந்து சென்றால் நீங்கள் தங்க நகைகளை இழப்பீர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மஞ்சள் நிறத்தை கொண்டு வந்தால் உங்களுக்கு தங்கம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஒருவரின் குடைகள், செருப்பு, வண்டிகள், கருவிகளை காகங்கள் தாக்கினால் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆபத்து வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே உணர்த்துகிறது.
காகங்கள் மண்ணையோ தானியங்களையோ பூக்களையோ கொத்தி வந்து நம்மீது போட்டால் தனலாபம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அதோடு பட்டம் பதவிகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குடைகள், வண்டிகள், சட்டையில் காகம் எச்சம் போட்டால் செல்வமும் உணவும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.